வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டின் அடுத்த முதல்வர் ஸ்டாலின் தான். அப்ப நடிகர் விஜய் லயோலா முன்னாள் மாணவர்கள் கருத்து கணிப்பின் ரிசல்ட்டை பற்றி இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிற இந்த நிலையில லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் அமைப்பான ஐபிடிஎஸ், அதாவது இந்திய அரசியல் ஜனநாயக யுத்திகள் என்ற கருத்து கணிப்பு ஒன்றை நடத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் உள்ள எண்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி எழுபத்தைந்து பேரிடம் இந்த கருத்து கணிப்பானது நடத்தப்பட்டுள்ளது. இதன் முடிவுகளை அந்த அமைப்பு இன்று வெளியிட்டுள்ளது. இதில் தமிழ்நாடு முதலமைச்சராக மீண்டும் மு க ஸ்டாலின் தான் வருவார் என்றும் பெரும்பாலானோர் தெரிவித்துள்ளனர். மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிட்டு முதல்வராக வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு ஐம்பத்தைந்து சதவீதம் பேர் ஆம் என்றும் இருபத்தி ஒன்பது சதவீதம் பேர் இல்லை என்றும் கருத்து சொல்ல விரும்பவில்லை என பதினாறு சதவீதம் பேரும் தெரிவித்துள்ளனர். முதல்வராக வாய்ப்புள்ள தலைவர்கள் குறித்த கேள்விக்கு முதல் இடத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் உள்ளார். முதல் அரசியல் வரவான தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவரும் நடிகருமான நடிகர் விஜய் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார். தற்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் admk பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். அண்ணாமலை மற்றும் கனிமொழி ஆகியோர் நான்காம் இடத்தை பகிர்ந்து கொண்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் சீமான் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் ஐந்தாம் இடத்தை பகிர்ந்து கொண்டுள்ளனர். அன்புமணி ராமதாசுக்கு ஆறாம் இடமும், எஸ் பி வேலுமணிக்கு ஏழாம் இடமும், திருமாவளவனுக்கு எட்டாம் இடமும், டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஒன்பதாம் இடமும், ஓ பன்னீர்செல்வத்திற்கு பத்தாம் இடமும் சர்வேயில் கிடைத்துள்ளது. அதேவேளை புதிய இளம் வாக்காளர்களை கவரும் இளம் தலைவர்கள் குறித்த கேள்வியில் நடிகர் விஜய்க்கு முதலிடமும், அண்ணாமலைக்கு இரண்டாம் இடமும், உதயநிதிக்கு மூன்றாம் இடமும், சீமானுக்கு நான்காம் இடமும் கிடைத்துள்ளது. கட்சி வாரியாக யாருக்கு ஆதரவு என்ற பட்டியலில் திமுக முதலிடத்திலும், admk இரண்டாம் இடத்திலும், தவெக மூன்றாம் இடத்திலும், நாம் தமிழர் கட்சி நான்காம் இடத்திலும் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. தவெக தலைவர் நடிகர் விஜயின் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்விக்கு நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் ஆம் எனவும், இருபத்தி ஏழு சதவீதம் பேர் ஓரளவு எனவும், இருபத்தி நான்கு சதவீதம் பேர் இல்லை எனவும் கருத்து தெரிவித்துள்ளனர். திமுக, admk மற்றும் தவெக ஆகிய மூன்று கட்சிகளில் திமுக வலுவான கூட்டணியாக காணப்படுகிறது. admk மற்றும் தவெக தனித்தனியாக பலமான கூட்டணி அமைந்தால் மும்முனை போட்டியாக திகழும் என்று கருதப்படுகிறது.
நாதக நான்காவது இடத்தை பிடிக்கும். தவெக வலுவான கூட்டணி அமைத்தால் இரண்டாவது இடத்தை பிடிக்க அதிமுகவுடன் கடும் போட்டியிடும். தற்போதைய அரசியல் சூழலில் அதிமுக மற்றும் தவெக கூட்டணி அமைந்தால் பொருந்தாத கூட்டணியாக அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.